புது வருட தீர்க்கதரிசிகளே, வாக்குத்தத்த வியாபாரிகளே, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு மேலேயும் தேவன் உங்களுக்கான மனம் திரும்புதலுக்கு ஒரு வாய்ப்பை தருவாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. கடந்த வருடம் முழுவதுமே உங்களுக்காக தான். கடந்த வருடம் முழுவதும் நடந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்காக தான். தயவு செய்து நீங்கள் மனம் திரும்ப இது ஒரு சரியான சந்தர்ப்பம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்து விடாதீங்க. அதே சமயத்தில் இந்த புது வருட தீர்க்கதரிசிகளையும் வாக்குத்தத்த வியாபாரிகளையும் பின்பற்றுகிற அவங்க சபைக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய விசுவாச பிள்ளைகளே, உங்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். தயவு செய்து இனி அடுத்து நான் பேசப்போகிற விஷயங்களை கூர்ந்து கவனித்து இவர்களை விட்டு தயவு செய்து விலகி விடுங்கள். தேவன் அவர்களோடு எப்போதோ பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டார். அதை பல முறை வெளிப்படுத்தி காண்பித்தும் அவர்களும் அதிலிருந்து மனம் திரும்புவதற்கு ஆயத்தமாக இல்லை. நீங்களும் அவர்களிடத்திலிருந்து பிரிந்து வர ஆயத்தமாக இல்லை என்று சொன்னால் நிச்சயமா வரக்கூடிய ஆண்டும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு நன்மையாக கர்த்தர் உங்கள் கூட இருக்கக்கூடியவராக இருக்க மாட்டார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஆண்டவருடைய வருகையில நிச்சயமாய் நாம் அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் நாம் நிற்க வாய்ப்பு இருக்கிறது. தேவன் யாரையும் வந்து விட்டுவிட மாட்டார். அங்க போக்கு சொல்றதுக்கு எதுவும் இருக்காது. அப்படி என்ன நடந்துருச்சு பிரதர், என்ன நடக்கவில்லை என்றுதான் நான் கேட்கிறேன். புது வருடம் ஆரம்பித்த உடனே இவர்கள் தங்களுடைய தீர்க்க தரிசனத்தையும் ஆரம்பித்து விடுகிறார்கள், வாக்குத்தத்த வியாபாரத்தையும் ஆரம்பித்து விடுகிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்களாகட்டும், இவங்க சொல்லக்கூடிய வாக்குத்தத்தங்களாகட்டும், இது எதுவுமே வேதத்தின்படியானது இல்லை என்பதை பலமுறை என்னை போன்றவர்கள், இன்னும் உண்மையாய் வேத சத்தியத்தை போதிக்கக்கூடியவர்கள் வரலாற்றில் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட, இவர்களுடைய இந்த தீர்க்க தரிசன ஊழியமாகட்டும் வாக்குத்தத்த ஊழியமாகட்டும் ஓய்ந்த பாடில்லை. அதற்கு என்ன காரணம்? விசுவாசிகளாகிய நீங்களும் ஒரு காரணமாக இருக்கிறீங்க. சரிங்களா? எங்களுக்கு தேவை இன்னைக்கு தீர்க்க தரிசனமோ வாக்குத்தத்தங்களோ அல்ல. வேதாகமம் முழுவதுமாக அவைகள் நிரம்பி இருக்கின்றன. தேவன் எங்களை நடத்துகிறார். அதை உண்மையாய் எடுத்து இன்றைக்கு தேவையான ஜனங்களை உணர்த்துவிக்கத்தக்கதான சத்தியத்தை போதிக்கிறவர்கள் தான் எங்களுக்கு தேவை. தீர்க்கதரிசிகளே, வாக்குத்தத்த சத்தியத்தை போதிக்கிறவங்களே, உங்களிடத்துல விஷயம் இல்லாத ஒரே காரணத்தினாலதான் எதை போதிக்க வேண்டும், எப்படி ஜனங்களை வழிநடத்த வேண்டும் என்று தெரியாமல் நீங்கள் இது போன்ற தீர்க்க தரிசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறீங்க. மீண்டும் ஏன் நான் இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சம்பவங்களை எல்லாம் பாருங்க. ஒரு சம்பவம் கூட இவர்களால் முன்னறிவிக்கப்படவே இல்லை. பல விஷயங்களை நான் எழுதி வைத்திருக்கிறேன். இதையெல்லாம் யாராவது சொல்லியிருப்பாங்களான்னு பார்த்தா ஒருத்தர் கூட சொல்லலை.
இவர்கள் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் பொய் என்பதற்கு இவைகள் ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் மணிப்பூரை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த மணிப்பூர் நடந்த சம்பவம் எல்லாம் மணிப்பூர்ல கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்டேஜ் கிறிஸ்தவர்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய அன்றைக்கு வாழ்ந்த எல்லா போதகர்களும் வாக்குத்தத்தம் அள்ளி வீசினாங்க. நியூ இயர் வந்தவொடனே வாக்குத்தத்தம் பண்ணக்கூடிய அந்த மேலை நாட்டு சரக்கு இருக்கு பாத்தீங்களா, அது எப்பவோ இந்தியாவுக்கு வந்துருச்சு. தமிழ்நாட்டில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, மணிப்பூர்ல இருக்கு, எல்லா இடத்திலும் இருக்கிறது. இந்த மணிப்பூர் மக்களுக்கு ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி என்னென்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. இவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒண்ணு கூட நடக்கல. அந்த ஊரை பற்றி எரிந்தது. எத்தனை பேர் கொன்று குவிக்கப்பட்டாங்க. எங்கே போனாங்க இந்த வாக்குத்தத்த வியாபாரிகள்? அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆபத்து உங்களுக்கு வரப்போகுதுன்னு அது சொன்னாங்களா? அதுவும் கிடையாது. பின்ன எதற்காக ஆண்டவர் எங்களோடு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், நாளைக்கு நடக்க போறதை எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று எதற்காக தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறீங்க? புது வருடத்துல தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்லி யாருப்பா அழுதது? எங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. எங்கள் தேவன் அதை ஏற்கனவே சொல்லிவிட்டார். திரும்ப அதை நீங்க வந்து சொல்றதுக்கு எதுக்கு உங்களுக்கு நாங்க காணிக்க தரணும்? இயேசு கிறிஸ்து கடைசி காலத்துல நீ வரக்கூடிய நாட்கள் நடக்க வேண்டிய எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். பூகம்பம் வரும், கொடிய நோய் வரும், ஆங்காங்கு சண்டைகள் எழும்பும், நாடுகளுக்கு நாடு யுத்தம் வரும். இது எல்லாத்தையுமே எங்கள் தேவன் எங்கள் தேவன் சொல்லி இருக்கிறார். வேண்டுமென்றால் நீங்க அதையே எடுத்து கொண்டு வந்து சொல்லுவதற்கு உங்களுக்கு நீங்க தீர்க்க தரிசனம் என்று தம்பட்டம் அடிக்க தேவையில்லை. ஆஹ் உங்களுக்கு பூகம்பம் வரப்போகுது, இந்த வருடம் அது வரப்போகுது, இந்த வருடம் இது வரப்போகுதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு மக்கள் வந்து காணிக்கை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க? வேண்டுமானால் நீங்க ஒண்ணு செய்யுங்க. உங்ககிட்ட தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு ஆண்டவர் சொல்றாருன்னு சொன்னீங்களா, அவர்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி மக்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, இப்ப பூமி எதிர்ச்சின்னு சொல்றாங்க, ஆண்டவரே அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் டேட்டையும் டைமையும் கொஞ்சம் சொல்லிருங்க. ஏன்னா ஆண்டவர் நீங்க எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டீங்க, ஆனா எங்களுக்கு டேட்டையும் டைமையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஒருவன் அந்நிய பாஷையில பேச விரும்பினா அவன் அதற்கு விளக்கத்தை சொல்லும்படி அந்த அர்த்தத்தை சொல்லுகிறதற்கு தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ண கடவன் பவுல் எழுதினார் பாத்தீங்களா? அந்த மாதிரி விண்ணப்பம் பண்ணுங்க. நாங்க இந்த மாதிரி எது சொன்னாலும் வந்து ஜனங்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு அந்த டேட்டையும் டைமையும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசிகளே, பேதமை உள்ளவங்களா இருக்காதீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்னாம் தேதி வரப்போகுது. எப்பயும் போல இவங்க தங்களுடைய எல்லா கட்டுக்கதைகளையும் அள்ளி வீசுவாங்க. அவங்க மேல சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கேளுங்க. நிச்சயமா பூமி எதிர்ச்சின்னு சொல்லுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. நாட்டுக்கு நாடு சண்டை வரும்னு சொல்லுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. நீங்க கேளுங்க, எந்த நாட்டுக்கு எப்ப சண்டை வரப்போகுது? சும்மா குத்தா மதிப்பா சொல்றதுக்கு பைபிள்ல இருக்குப்பா, எங்களுக்கு அது இருக்கு, அதுக்கு எதுக்கு நீ வந்து இங்க சொல்லிட்டு இருக்கிற? அது எல்லா வருஷமும் தான் நடந்துகிட்டு இருக்கு. எந்த நாட்டுக்கு சண்டை வரப்போகுது சொல்லுங்க, எந்த தேதியில வரப்போகுது, ஏதாவது இவங்க சொல்லி இருக்கிறாங்களா? இயேசு கிறிஸ்து சொன்னதை திரும்ப வந்து பெரிய தீர்க்கதரிசனம் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பெயர் தீர்க்கதரிசிகள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அது வாக்குத்தத்தம் சொன்னாங்களே, ஏதாவது பிரயோஜனம் இருந்துச்சா? மணிப்பூரை பத்தி இவர்கள் ஏதாவது சொன்னாங்களா? ஒன்றும் கிடையாது. வாக்குத்தத்தம் மட்டும் கொடுத்தாங்க. அங்கு ஜனங்கள் எல்லாம் செத்து மடிந்து கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேலுக்கும் ஹமாஸுக்கும் எவ்வளவு பெரிய யுத்தம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் செத்து கொண்டிருக்கிறாங்க. ஏதாவது இவங்களுக்கு தெரியுமா? இவங்க நம்புகிற தேவன் ஏன் சொல்லல? அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் சொல்லாம எங்கேயோ சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒண்ணு நடக்கும், அதை வந்து சொன்ன மாதிரி இருக்கும். அதுவும் இவங்க சொன்னது நடந்திருக்காது, சம்பந்தமே இல்லாம இருக்கும். நாம எதையெல்லாம் பார்த்து இந்த உலகம் வியக்கிறதோ அது எதையுமே இவங்க சொன்னது கிடையாது. நீங்க பாருங்க, இந்தியாவில் நடந்த சம்பவங்கள்ல ஒடிசா ரயில் விபத்துல கிட்டத்தட்ட முந்நூறு பேர் செத்து போனாங்க. இதை பத்தி யாராவது சொல்லியிருப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. அடுத்து பாருங்க, அஸ்ஸாம் ஃப்ளட்டு பதினாறு ஜூன் மாசம் வந்திருக்கு. எவ்வளவு பேர் வீடு இழந்து தவிச்சாங்க. சிக்கிம்ல ஃப்ளட்டு வந்தது நாலாம் தேதி அக்டோபர் மாசம் இதே வருஷம். யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்களா? சொல்ல மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல பயங்கரமான ரயில் விபத்து நடந்தது, அதுவும் நமக்கு தெரியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா Himalayan flood, Nagpur flood August பதினாலு, செப்டம்பர் இருபத்தி நாலு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்த ஃப்ளட்டு. சரி விடுப்பா, இது எதுவுமே உங்களுக்கு தெரியல. சென்னையில வாக்குத்தத்தம் பண்ணீங்களே, இரட்டிப்பு ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதம்னு சென்னையில சபைகள் முதற்கொண்டு தண்ணிக்குள்ள போக போகுதுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல. நீங்க என்ன தீர்க்க தரிசனம் சொல்றீங்க? தேவன் உங்களோடு கூட இல்லைங்கிறத அடிக்கடி அவர் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். தயவு செய்து மனம் திரும்புங்கள். இதையெல்லாம் சொல்லாம வேற என்ன தீர்க்க தரிசனம் சொல்லி நாட்டு நடப்பை பத்தி நீங்க புது வருஷத்துல வந்து பேச போறீங்க? வேதனையா இருக்கிறது. கிறிஸ்தவம் இப்படி பாழாய் போகிறது என்கிற வேதனையில நான் பேசி கொண்டிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா சென்னையில வந்து பாவம் அதிகரிச்சிருச்சு, அதனால வந்து ஃபிளட்டு வந்துருச்சு. இப்ப வந்து தூத்துக்குடியில வந்துருச்சு, நாகர்கோயில்ல வந்துருச்சு, திருநெல்வேலியில இருக்கு, கன்னியாகுமரியில வந்துருச்சு. அங்கு பாவம் வந்து விட்டது. ஆனா ஆண்டவர் சொல்லவே இல்லை, இங்க எல்லாம் தண்ணி வரும்னு சொல்லவே இல்லை. மக்கள் சாப்பிட வழி இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்ண போறீங்க? எப்பயும் போல அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் இல்ல, அடுத்த மாசம் என்ன சொல்ல போறீங்க? வாக்குத்தத்தம் கொடுக்க போறீங்க. கர்த்தருடைய வசனத்தை கூறு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு, ஏப்ரல் மாசத்துக்கு, ஜூன் மாசத்துக்கு, ஜனவரி மாசத்துக்குன்னு விற்க போறீங்களா? இதுதான் உங்களுக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு. தயவு செய்து மனம் திரும்புங்கள். கர்த்தருக்காக ரத்தம் சிந்தி கர்த்தருக்காக சத்தியத்தை கொண்டு வந்த எந்த ஊழியக்காரங்களும் இந்த மாதிரி தீர்க்க தரிசனம்னு சொல்லி மக்களை ஏமாற்றவில்லை. எங்களுக்கு தேவை நல்ல சத்தியத்தை உணர்த்து விற்கிற சத்தியத்தை போதிக்கிற போதகர்கள் தான். உங்களிடத்துல சரக்கு இல்லை, சத்தியம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு ஸ்கூல்ல அகாடமிக் சரியா இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட பிள்ளைகள் வந்து சேருவாங்க. இங்க போனா என் பிள்ளை நல்லா படிக்கணும். விஷயம் இல்லாத ஸ்கூலை எப்படி கேன்வாஸ் பண்ணோம்? எங்ககிட்ட நீச்சல் குளம் இருக்கு பாத்தீங்களா, கிரவுண்ட் எவ்வளவோ பெருசா நாங்க வச்சிருக்கிறோம், எங்க கட்டடத்தை பாத்தீங்களா எப்படி அழகா நாங்க கட்டி இருக்கிறோம் பாருங்க, ரூமுக்கெல்லாம் நாங்க ஏசி போட்டிருக்கிறோம். ஒழுங்கா படிக்க வைக்கிறீங்களா உங்க ஸ்கூல்ல பிள்ளை? என் பிள்ளைய சேர்த்தா நல்ல மார்க் வாங்குவாங்களா? அது தெரியாது. அது இல்லாத ஒரு பள்ளிக்கூடம் என்ன பண்ணும்? உலகத்தில் இருக்கிற அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சு காமிக்கும். உங்ககிட்ட விஷயம் இல்லை, தேவன் உங்களோடு பேசுவதை நிறுத்தி கொண்டார். அதை நீங்க மறைப்பதற்காகத்தான் இந்த பகட்டு வேலைகளை காண்பிச்சு கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கு தேவை கிரமமாய் வசனத்தை போதிக்கக்கூடிய, சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கக்கூடிய, இன்றைய விசுவாசிகளுடைய தவறுகளை உண்மையாய் சுட்டி காண்பிக்கக்கூடிய, உணர்த்து வைக்கக்கூடிய ஊழியங்கள் எங்களுக்கு தேவை, ஊழியர்கள் தேவை. ஆகாப்பை பார்த்து எதிர்த்து நின்ன எலியாக்கள் எங்களுக்கு தேவை. நாகமானுடைய பணத்தை வாங்காமல் துச்சமாய் அனுப்பிவிட்ட எலிசாக்கள் எங்களுக்கு தேவை. பணத்துக்காக ஜனங்களோடு ஜனங்களாக தீர்க்க தரிசனம், வாக்குத்தத்தம், என்ன தசமபாக கொள்ளையர்கள் எங்களுக்கு தேவையில்லை பிரியமானவர்களே. தப்பி தவறி கூட இவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமா ஆண்டவருடைய வருகையில அதற்கான பிரதிபலனை நீங்கள் பெறுவீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கள்ள போதகர்கள் அதிகமாய் பெருகி இருக்கிறாங்க. கடைசி இது ஒரு எச்சரிப்பாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். தேவன் இவர்களை கொண்டு பேசவில்லை என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். தங்கள் வீட்டில் என்ன நடக்கும் கூட இவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. தங்கள் ஊரில் வெள்ளம் வரப்போதா, தான் சபைக்கு வெள்ளம் வரப்போதா தெரியாது. இவங்களால எதுவுமே இவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் எப்பயும் எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு உங்களை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களோடு தேவன் இல்லை, இவர்களை விட்டு எப்பயோ தேவன் போயிட்டாரு. புரிந்து கொள்ளுங்கள். இவர்களை ஆதரிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நிச்சயமா ஏமாற்றப்பட்டு கடைசியில பரிதபிக்கப்படுகிற நிலைமையில நீங்க இருப்பீங்க. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, எந்த மாற்றமும் இருக்காது. ஆண்டவர் ஆங்காங்கே சில விஷயங்களை எச்சரிப்பின் மூலமாய் தெரியப்படுத்தி விட்டார். நீங்கள் சுதாரிக்காவிட்டால் நிச்சயமா மாற்றிக்கொள்ளுவீங்க. இந்த செய்தியை நீங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. யார் என்னை எப்படி பேசினாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் கர்த்தருக்காக பேசி கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, தப்பித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you. எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட மூன்று இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimbatore, இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே ஏழரை மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. Coimatore இல் பத்தரை மணி Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் ஏழரை மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு கியூஆர் கோடு, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.